வணக்கம் மக்களே. நேரடி அரசியலுக்கு வரும் மிதுன் பழனிசாமி மகனை சேலம் மாத்தூர் தொகுதியில் களமிறக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சட்டசபை தேர்தலில் சேலம் மாத்தூர் தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி தனது மகன் மிதுன் பழனிசாமியை களமிறக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சேலம் மாவட்டத்தில் வன்னியர்கள் அதிகம் இருப்பதால் பாமகவுடன் கூட்டணி அமைத்தால் மட்டுமே அதிக தொகுதிகளில் வெல்ல முடியும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கணக்கிட்டுள்ளதாக தெரிகிறது. சட்டசபை தேர்தல் இன்னும் 6 மாதங்களில் நடக்கவுள்ள நிலையில அதிமுகவில் பல்வேறு குளறுபடிகள் அரங்கேறி வருகின்றன. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதுரை, தேனி, ராமநாதபுரம், நெல்லை மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிமுக 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டது. குறிப்பாக முக்குலத்தோர் சமூக மக்களின் வாக்குகளை அறுவடை செய்ய முடியாமல் எடப்பாடி பழனிசாமி தடுமாறி வருகிறார். இதற்கு ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட முக்குலத்தோர் சமூக மக்களின் எதிர்ப்பும் முக்கிய காரணமாக அமைந்துள்ளதுனே சொல்லலாம். அதேபோல் கொங்கு மண்டலத்திலும் எடப்பாடி பழனிசாமி பலவீனமடைய தொடங்கியிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கியதன் மூலமாக இந்த சரிவு தொடங்கியுள்ளது. இதனிடையே போற போக்கில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு குண்டை வீசி இருக்கிறார். அதாவது அதிமுகவிலும் வாரிசு அரசியல் இருக்கிறது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் மைத்துனர் மற்றும் மாப்பிள்ளை என அவரது குடும்பத்தினர்கள் தலையெடுத்து வருவது அனைவரும் அறிந்த ஒரு உண்மை என்று கூறியுள்ளார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியின் மகன் மிதுன்குமார் பழனிசாமி நேரடி அரசியலுக்கு வரவுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே மிதுன் பழனிசாமி கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் ஆர்வம் காட்டி வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்கவும் மிதுன் பழனிசாமியின் தலையீடே காரணமாக சொல்லப்பட்டது. மேலும் அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமிக்காக டெல்லி சென்று அப்பாயின்மெண்ட் வாங்கியதும் அவர்தான் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மிதுன் பழனிசாமியின் குழு கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில்தான் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் அமைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே தனது மகனை சேலம் மாவட்டம் மாத்தூர் தொகுதியில் களமிறக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆலோசித்து வருகிறார். சேலம் மாவட்டத்தில் கடந்த முறை நடந்த தேர்தல்களில் 9 தொகுதிகளில் அதிமுக வென்றது. அதேபோல சேலம் மாவட்டம் மாத்தூர் தொகுதியில் பாமக கூட்டணியுடன் களமிறங்குவதே கூடுதல் பலம் என்றும், இதனால் பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் எடப்பாடி பழனிசாமி குறியாக இருப்பதற்கும் இதுதான் பின்னணி என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த தகவல்தான் நேரடி அரசியலுக்கு வரும் மிதுன் பழனிசாமி மகனை சேலம் மாத்தூர் தொகுதியில் களமிறக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ற தகவல் என்பது குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, நம்ம போகிற இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் புரிஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.